துருக்கியின் மேற்கு மாகாணமான பலிகேசரில் உள்ள சிந்திர்கி நகரில் இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்தது.
Sındırgı district of Balıkesir, which is located at the intersection of Marmara and Aegean at the foot of the mountain, occurred at a depth of eleven kilometers in the Sındırgı segment of the Symara Fault Zone.
நேற்றிரவு சுமார் ஏழு ஐம்பத்தி மூன்று மணியளவில் பூமியின் பதினோரு kilometre ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டது.
The tremor, which occurred as a result of a right-sided lateral fault movement, affected not only among the collapsed buildings is a three-story building with a shop underneath.
முதலாவது நிலநடுக்கம் ஆறு தசம் ஒன்று magnitude அளவில் பதிவாகியுள்ளது. பின்னர் நான்கு தசம் ஆறு magnitude அளவில் மற்றுமொரு நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது.
Yıkıldı, yıkıldı. Allah'ım.
Istanbul உள்ளிட்ட பல பகுதிகளில் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக நாட்டின் பேரிடர் முகாமைத்துவ ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பலிகேசிர் மாகாணத்தில் பதினாறு கட்டடங்கள் நிலநடுக்கத்தால் இடிந்து வீழ்ந்துள்ளன. பன்னிரண்டு கட்டடங்களில் எவரும் இல்லை என அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். சிந்திர்கியில் இடிந்து விழுந்த கட்டடத்தில் ஆறு பேர் உயிர் தப்பியுள்ளனர். ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.